இங்கே ஒரு கோழி இருந்துச்சேன், அதான் நான் அடப்பட்டுக்கிட்டே இருக்கேன். நல்லா தூங்குறியா? அவ்வளோ சீக்கிரம் தூங்குறியா? கொத்த முட்டை இல்லை, எத்தனை முட்டை போட்டிருக்கேன்னு தெரில. நல்லா இரு, பரவாயில்ல. நீ அது ரெண்டு குஞ்சு மூணு குஞ்சு பொறி பயவுள்ள அது மூணு குஞ்சு பொறிச்சு ஒரு குஞ்சு தான் வச்சுருக்கு. இதெல்லாம் மீதி ரெண்டு குஞ்சு எங்கிட்ட போச்சு, நல்லா கீறி தூக்கிட்டு போயிடுச்சு பயவில்லையே. இந்த ஒன்று தான் இருக்குது, இந்த ஒன்றாவது காப்பாற்றுறானான்னு தெரில. யாரும் தெரியுதா? நேற்று கத்தினாம்பரம் முள்ளுக்குள்ளே அவன் தான் பயவில்லை. கொஞ்சம் பரவாயில்ல. அந்த தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் தொட்டிருக்கேன் காதில், கொஞ்சம் இதாக இருக்குது. பயவில்லைக்கு தொண்டை வர கத்திக்கிச்சு. கத்துன கத்துல அவன் கத்துன கத்துல இருக்கவில்லை ஓடினாங்க. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். வெயில் நல்லா அடிச்சுக்கிருக்கு. இன்னும் பதினொரு மணி ஆகலை, மணி பத்து தான் ஆகுது. அதனால் கொஞ்ச நேரம் என்ன தூங்கிட்டோம். தண்ணியை வச்சுட்டு அப்படியே நம்ம டியூட்டி கிளம்ப வேண்டியதான். வரி குதிரை எங்கே இருக்கா? இன்னைக்கு எங்கிட்ட ஒழுக்கமாக போகிறா, ஊமச்சிக்கிட்ட வம்புழுக்காமல் போகிறா. வேறு ஊமச்சின்ட்டு அவங்ககிட்ட இருக்கா. பரவாயில்ல, இல்லாட்டி சண்டை இழுத்துக்கிட்டே இருப்பாள். தானா வாத்தேன் சொல்லி வாய மூடல. இன்னைக்கு பழுதுன்னு வம்புழுக்கிறா. நீ சும்மா இருக்க மாட்டே, ஓரளவு அடித்து அடித்து புரியலக்கிறா. அங்கே பனை மரம்னாண்டா இருக்கிறாளா, அங்கிட்டு இருக்காளா, அது வரட்டுது. நீ பேசாமல் பனை மரத்தை அட்டாக் பண்ணு, அவளை அடிச்சுனா நீ தான் எனக்கு தெரிஞ்ச டாப்பு. ஆ பனை மரத்தை பார்த்தீங்களா, முடியை தூக்கிட்டு கண்ணுமையை அட்டாக் பண்ணுது. கண்ணுமை அதனால தான் பின்னாடியே வந்துக்கிருக்கா. இப்போ பார்க்க மாட்டேன்றா வரிக்குற. ஏ வரிக்குற அந்த இருக்கா அவர், அவளை மட்டும் பார்க்கலாம். என்னங்க தண்ணி கம்மா தண்ணி இருக்க இருக்க வத்திக்கு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக போயிடுச்சு. எங்கேயோ இருந்துச்சு, நான் நின்ற வரைக்கும் இருந்துச்சு, இப்போ எங்கேயோ ஓடி போச்சு. இன்னும் மா இது வரைக்கும் மார்கழிக்குள்ளே மொத்தமாக காலியாக போயிரும் போல தெரியுது. இன்றைக்கி என்னமோ எலி தான் ரொம்ப கால் தாங்குறா. மருந்து போட்டேன் நேற்றும் இன்றைக்கும் இன்னும் கொஞ்சம் அவளுக்கு இதாக இருக்குது. பேசாமல் இவளுக்கு நாளைக்கு லீவ் கொடுத்து மாற்றி கொடுத்துட்டு ஜெசிகாவை கொண்டு வரணும். யாரும் நம்ம விருமாண்டி பையன் ஜெசிகா நாளைக்கு மேட்சில் கொடுக்க வந்துட்டு இவ இன்னைக்கு நெல்லியை வீட்டில் விட்டுறணும். ரெட்டை சொல்லி இன்றைக்கி வீட்டில் விட்டா அவன் என்ன தெரில, அவளுக்கு கால் ரொம்ப இதாக இருக்குது. நீசா காய்ச்சல் அடிக்குது, அவளையும் வீட்டில் விட்டுறணும். அவரால் நீசா அவளுக்கு ஒரு மாதிரி காய்ச்சலாக இருக்குது, அவளையும் வீட்டில் விட்டுறணும். நீஸ்குட்டி நீசா அங்கே எந்தா உனக்கு ஒன்று வச்சிருக்கேன் வேம்பு வா. எல்லோரும் கேட்டாங்கன்னு எல்லோரும் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. தின்னு கொஞ்சமாக சுறுசுறுப்பாடு பாரு பாருங்கடா. பத்தியா கச்சா வாயில் இருக்கிற பாருங்க. மேய்கிடா அப்படி புள்ளிமானே நல்லா கொடி கிடச்சிருக்கு. இந்த கொடி தான் விரும்பி தின்றாங்க. இந்த முள்ளுக்குள்ளே நல்லா கொடியாக கிடக்கு, தின்னுங்கடா. அங்கேருந்து மேய்ச்சிக்கிட்டே போடா. கிறுக்கு கிரேசை சுப்புதாய் தாய் பின்னாடியே பிள்ளை திருது என்ன, அவங்க அம்மா பின்னாடியே தெரிஞ்சு ட்ரைனிங் எடுக்கிறா நல்லா. நீ என்னடா நீ அப்படியே எங்கே நெத்திருக்கான்னு அது ஒரு தடவை கொடுத்தேன், அதுலேருந்து வந்துட்டேன். நேராக என்கிட்ட தான் வராங்க. போங்கடா உள்ளே போய் மேய்க்கிற. ஆளுக்கு ஒரு கொடியை பிச்சு போட்டு வளர்த்து நிற்பான். இல்லை எதுக்கு அங்கிட்டு யாருக்கு கத்துற அவங்களோடா நம்ம ஆளு கிடையாது. அங்கிட்டு ஒரு ஆடு படுத்து கிடக்கு. அவர் ஆடு கூட நமக்கு டீம் கூட சேர்ந்துச்சுன்னா அப்புறம் ரொம்ப தான் பிரிக்கிறது ரொம்ப கஷ்டம். சவுண்டு உடனே அப்படியே கூப்பிடுனே, இந்த அங்கே தான் நிற்கிது. நம்ம ஆடு பின்னாடி கரெக்டாக பார்த்து ஓடி வந்துருச்சு. ஓடு ஓடு, நாங்கள் ஒரு பக்கம் போவோம், நீ ஒரு பக்கம் போ. பாரு கிட்ட வருது அத்தை ஓடு அங்கிட்டு ஓடு ஓடு ஓடுண்டா. இதான் அன்னைக்கு குட்டி போட்டுருந்துச்சு நினைக்கிறேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கு நினைக்கிறேன். இந்த ரெண்டு குட்டி போட்டு தன்னாலே குட்டி போட்டுருந்துச்சு. அந்த அடுத்து அங்கே இது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. ஓடு நேரா அடுத்த ஈத்து ஈன்றுச்சு நினைக்கிறேன். அந்த ஈத்துன்ட்டு அடுத்த ஈத்து ஈன்றுச்சல. நம்ம ஒரு ரூபா கம்மா பக்கம் வரும்போது அவங்க ரெண்டு குட்டி போட்டுச்சு. ஒரு பழைய வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த அடுத்து அங்கே இது ஆ அப்படி ரெண்டு துத்தியில ஏதோ சிக்கிறத கடிப்பாங்களா. அங்கே வாரு துத்தியில வாரு என்னமோ வெள்ளாமை வச்ச மாதிரி ஒரு இடப்படாமல் முளைச்சிருக்கு வருங்க. அப்படியே ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இப்படி அழகாக முளைச்சிருக்கு வருங்க. இந்த கடிப்பீங்களா நேராக போகணும், அங்கே தான் ஓடுறீங்க. டோக்கியோ நீ மட்டும் என்ன விரதமா?
உள்ளே போய் நீ தின்னு. உங்கள் மம்மி நண்டு எங்கே இருக்கா, அவ கூட சேர்ந்து ட்ரைனிங் எடு. தெனா விட்டு உண்மையிலேயே நீ தெனா விட்டு தான் பொறுமையாக ஓடு. அவங்க ஓடுறாங்கன்னு நீ ஓடாத. கருப்புட்டே ஓடி எப்படியா கருத்தே கருத்து சோர்த்து அத்தே கருத்தவனு ஒரு பவர் தான். எல்லா பேரும் ஓடுறாங்க, நீ ஓடுறியா? குக்கியமாக என்னைக்கு சாம்பார் தான். ஏன் தெனா விட்டுன்னு பேர் வச்சு கரெக்டாக தாங்க இருக்குது. நேற்று அந்த காதில் மாட்டிக்கிட்டு நம்ம ஸ்கைப்பால் மாதிரி கத்திக்கிட்டால எல்லாமே ஓடிச்சு. தெனா விட்டு அசால்ட்டாக நின்று பார்த்துக்கிருக்கா என்ன செய்யாண்டு அப்படி நல்லா அறிவாக இருக்கா. பக்கத்தில் இருக்காங்க, பயப்படல. மீதி இருக்க ஒரு ஆடுல ஸ்கைப் அவங்க அம்மா அந்த ஸ்கைப்பாலே பிடிக்க போட்டு ஓடி போச்சு. ஆனால் தெனா விட்டு அவள் பயப்படாமல் இருக்கா. உண்மையிலே சொல்கிறேன், அவளுக்கு கரெக்டான பேர் கரெக்டாக சூஸ் பண்ணிருக்கேன். எப்படி அமைஞ்சிச்சுன்னு தெரியலங்க. இப்படி பையன் நடுக்கிட்டு அப்புறமா தெனா விட்டு வாண்டா அப்படியே வர்றா. இப்படி அறிவு நல்ல அறிவு இருக்குது. சினத்தில் என்ன செய்ய காது கேட்க மாட்டேங்குது. வயசா போச்சுல. அப்போ தான் தேத்த அம்மனி அட்டாக் பண்ணுறாங்க. சீக்கிரம் முட்டுறா கருவு சிமனே அம்மனே என்ன முட்டுறானா? என்னடா சண்டை உங்களுக்கு? ஃபுல்லாக இல்லையாடா? ஆளுக்கு ஆளுக்கு முட்டுக்கலாம். எல்லாம் வரட்டும்டா, ஒன்றும் சேருங்கடா. ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடுற. அந்த மூலி எங்கே இருக்கா? இப்போதாங்க விட்ட நேரம் தான் அந்த மரத்தை தாண்டி ஓடி இருப்பாங்க. என்ன ஓட்டம் ஆலங்காத்தாலே கத்த விட்றாங்க. ரொம்ப ப்ரெஷர் எடுத்துக்க, பிபி ப்ரெஷர் ஏறும். எனக்கெல்லாம் பிபி ப்ரெஷர் செக் பண்ணால் எப்படி இருக்குன்னு தெரில. நூற்றி எண்பதுக்கு மேலே போகும் நினைக்கிறேன். நான் செக் பண்ணேங்க ஒரு தடவை, உங்களுக்கு நார்மலாக இருக்குன்றாங்க. நான் சொல்கிறேன் மேடம், நான் ஆடு மாடெலாம் கத்துறேன், சிலது எனக்கே தலைவலிக்கிற மாதிரி தெரியுது. கண்டிப்பாக இருக்கு, நல்லா பாருங்க. இல்லை உங்களுக்குலாம் கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குன்றாங்க. ஆனால் இங்கே கத்துறது ஆய் ஊயின்னு கடமாடம் மேய்க்கிற மாதிரி கத்த வேண்டியதாக இருக்குது. இந்தா நீ பேசிக்கிட்டே இரு. கருப்பட்டி கருப்பட்டி அப்படித்தாங்க நல்லா ஓடி பழகிருச்சு. அவன் மூலியை பார்த்துட்டு மூலியெல்லாம் இப்படித்தான் இருக்குமோ? ஆ எல்லா பேரும் அந்த அரை காது வச்சாலே இப்படித்தான் இருக்கீங்க. ஏன்னா வெங்காயம் கால் வலிக்குதா? அப்படித்தான் எனக்கு இருக்கு கால். வந்தோடனே பொசுக்குன்னு படுத்துட்டீங்க, வேகமாக ஓடியாந்தீங்க, படுத்துட்டீங்களாடா. சித்து புள்ள கருத்தவனா மூச்சு பேத்தே என்ன கறி கட்டி தின்றதா நீ வாட்டுக்கு. வந்தோடனே இப்படி படுத்துட்டாங்க இவர். ஈசா நான் படுத்துட்டியா? காய்ச்சலா? ஒன்று நாளைக்கு எழுதி விட்டாத்த சாம்பிராணி பிடிச்சாலும் காய்ச்சல் இருந்தா தின்னு. உனக்கு ஒன்று பின்னாடியே வர முத்தாளுக்கு இந்தா. ஏற்கனவே ஒன்று கொடுத்தேல தின்னு. அப்புறம் பாவமில்ல காய்ச்சல் வந்திருக்கா. இந்த உனக்கு கொஞ்சம் சரியாக போச்சு, உனக்கு அப்புறம் கொடுக்குறேன். படுத்துட்டான். ஒரு ரிச்சு பார்த்தீங்களா, அந்த மரத்துக்கிட்ட போயிட்டு அதை என்னடா அவங்க ஊரான்னு பார்க்குறேன். நண்டு போயிடுச்சு, கண்ணை கட்டிட்டான். எவ்வளோ லேட்டாக பசியில் பற்றிக்கு வந்தாலும் இவங்க திருந்த மாட்டாங்க. இன்னும் பாரு, இன்னும் மணி பதினொரு மணிக்கு பத்துறையில் இன்னும் பாருங்க பன்னெண்டு மணிக்கு பத்துவோம். மார்கழி என்ன செய்வேன்னு பார்ப்போம். அது என்ன சேனா கூட்டி இதாக வெட்டியாக போகும் தனி தனியாக குடிக்கிறனால. அது பாவம்னு பார்த்தா பதினோரு மணி கரெக்டு. இந்த மழை காலத்துக்கு இதுக்கு மேலே லேட்டாக பார்த்தோம்னா கொஞ்சம் வெள்ளாடு தாங்காது வேறு. ஆனால் பத்துறாங்க, பன்னெண்டு மணிக்கெல்லாம் பத்துறாங்க. ஆடு நல்லா தான் இருக்குது. நம்மளும் கொஞ்சம் ட்ரைனிங் கொடுத்து பார்ப்போம். நான் நண்டோ நாண்டோ முடியான்ட்டேன். நீ மட்டும் வந்து நெத்தா திங்கன்ற உன் பிள்ளை பேர மத்தியில் வேணாம்னு நினைக்கிறேன். காய் நிறையா கிடக்கு, ஆனால் எதுவும் செமிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு இல்லை. இன்னும் நல்லா வெயில் அடிக்கிட்டோம், தட்டி விடுவோம். நாண்டோ இதுக்கு தானே ஓடியாந்தேன். பாரு வந்து எடுத்து ஏதாவது ஒன்று வந்து வெறும் மரத்தை மட்டும் சுற்றிக்கிட்டே இருக்க நீ வாடுக்கு. உன்னை பார்த்து எல்லாரும் கெட்டு போகிறாங்க. இவர் எல்லாம் வந்துட்டாங்க, இந்த வராங்க இவர். ஹரி குதிரை வரி குதிரை, என் குதிரை வரி நடைய பாரு, நல்லா பேஷன் சொல்ல நடக்கிற மாதிரி நட. இவே வேற பின்னாடியே வர. நீ இளந்தாரி புள்ள, உங்கள் மம்மிக்கிட்ட எக்கு போட்டு ட்ரைனிங் ஏறுறா. அவங்களாவது பாபு சின்ன பிள்ளைங்க. இப்போ வர வந்துட்டா. என்ன உனக்கு தரேன், அப்புறம் தரேன். இப்போ நம்ம மைக் செட் மாயக்கா நல்லா தான் வந்தான். அதுக்குள்ளே காலில் பஞ்சர் ஆயிடுச்சா, முள்ளு குத்திச்சாங்க. மைக் செட்டு இந்தா மாயக்கா, இந்தா. ஏன் மைக் செட்டு இல்லை, இரு வரேன். காலில் இது இருக்கான்னு தெரியலை, முள் இல்லை. ஆனால் என்னன்னு தெரில. ஆனால் சேர்த்த புண்ணும் இல்லை, காணையும் இல்லை. யாரா அந்த பெரிய குப்பை உடச்சது? நம்ம கருவச்சி தானே. அத்தடி ஆத்தா, பரவாயில்லையே. அங்கே போகிற குப்பை இப்படி பிடிச்சி அமைக்கிட்டா நல்லா தான் கிட்டியே காரிதாண்டியே. பாரு, ஒன்றை நம்பி எத்தனை ஜீவராசிகள் வாழுது பற்றி. நல்லா தின்னுங்க, எல்லாம் கிடைச்ச வாய்ப்பு, நல்லா தின்னுங்க. நான் போய் நம்ம மடக்கிறேன். நீ நெத்து திண்டு பழகிட்டியா கருவச்சி மோளே? பரவாயில்லடே, திண்டு பாவியே. பரவாயில்ல, ட்ரைனிங் எங்கிட்ட எடுத்துட்டா போல, மம்மிட்ட எடுத்திருக்கேன். பரவாயில்ல, வா வா வா. உனக்கு நான் என்னன்னு திண்டு பழகுன்னு நினச்சேன். தின்ட்டா என்ன அக்கா கையை கடிச்சிட போல இருந்தா எடுத்து குடிப்பில்ல பாபி. ஏத்தே விட்டா. இப்போதாங்க கொஞ்சம் அமைதியாக மேய்கிறாங்க. அப்படியே வேகமாக வந்து அப்படியே வெள்ளங்கணக்கா வந்தாங்க. தடுத்து நிப்பாட்டி வச்சிருக்கேங்கிட்டோம். சோபா அவங்கள அப்படியே நிப்பாட்டி வைக்கிறது ரொம்ப பெரும் பாடுங்க, சமாளிக்க முடியல. நம்ம ஊரை ஒரு நாற்பது ஆடை ரெண்டு பேர் மேய்க்கிறாங்க. நம்மளுக்கு நம்மளோட ஆடை நான் ஒருத்தன் மேய்க்கிறேன்னா அதனால் நம்ம பாடியை ரொம்ப வீக்காக்கி விட்றாங்க. இப்படியே நிப்பாட்டி வச்சிருக்கேன், மேய்கிறாங்க. நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துடுறேன் அந்த கேப்பில். வர கீழெல்லாம் வித்தியாசமான புழுவாக இருக்க, இருங்க காட்டுறேன் உங்களுக்கு. ஜூம் போட்டு காட்டுறேன் பாருங்க. நல்லா வித்தியாசமான புழுவாக இருக்குங்க. மழை காலத்தில் எங்கேருந்து வரும் தெரியல. இந்த இருக்கா, இந்த தான் இருங்க கிட்ட காட்டுறேன். உள்ளே இருக்குது, இந்த கேமராவில் பார்க்க முடியாது, இதுக்குன்னு வேறு கேமரா இருக்குது.
இந்த இருக்கு பாருங்க, பார்த்தீங்களா? வித்தியாசமாக இருக்கா? ஃபோக்கஸ் ஆயிரு. நல்லா பாம்பு கணக்காக தலையை தலையை நீட்டிக்கிருக்கா. இதே இதே பெருசாக போய் பெருசாக போய் இலைய ஃபுல்லாக கடிக்குதுங்க. இதுலேயே கொஞ்சம் பெருசு வரும். இன்னும் கிட்ட காட்டுறேன் பாருங்க. ஜூம் ஜூம் ஆயிரு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நிறையா இருக்குங்க, வித்தியாசமான புழுவாக கிடக்குங்க எல்லாமே. இதெல்லாம்
கண்டுபிடிக்கவே முடியாது, கண்ணுக்கு தெரியாமல் ஏகப்பட்டது கிடக்குங்க. அப்படியே மழை பெஞ்சு மழை பெஞ்சு இதே மாதிரி வித்தியாசமான நானும் இந்த ஒரு வாரம் பார்க்குறேன், வித்தியாசமாக புழு இருக்குது. இதுலேயும் பெருசு பார்த்துருக்கேன், இது கூட பார்த்ததுலேருந்து ஒரு வித்தியாசமாக இருந்துச்சு. இதெல்லாம் அப்படியே இந்த தித்தியாலே தான் டார்கெட் பண்ணும். அதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் போல். இவ்வளோ ஒரு ஆடு நம்ம கூட மேப்பாரில், அந்த ஆடு ஒரு பத்து உருப்படி எப்படியோ வந்துருச்சு, முழுக்குள்ளேருந்து வந்துருச்சு போல். அன்றைக்கி தான் நம்ம செம்மர பாண்டி கூட பிறந்தது. இவ்வளோ இப்படி இருக்கேன் பார்த்தியா, எல்லாம் ஒடுங்கிருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் தேத்தலாம் போங்க. அவன் கூட்டம் தான் நிற்கிறா, அவர் அந்த முழுக்குள்ள மேய்க்கிறார். அப்படியே சப்புன்னு வத்தி போச்சு பயவில்லை. காணை வந்து உரிக்கிறது. அத்தாடி ஆத்தா எப்படி வத்தி போச்சு, எப்படி இருந்துச்சு, நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. இருந்தாலும் தேத்திடலாம், என்னென்னா ஒரு மாதம் தானே, பயவில் கப்புன்னு மாறிடும். ஓகே, கருப்புன்னு மூணு சண்டை போடுறாங்கடா, சும்மா சண்டை போடுறாங்க. எல்லாம் சும்மா விட்றா, அவங்க அவன் உசுறு பழைக்கிற பெரும்பாடு இருக்காங்க. ஓடுங்க, அவங்க கூட்டம் அந்த வந்துக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் நடக்க மாட்டாப்புல. ஒரு பத்து உருப்படி அங்கிட்ட நிற்கிது. முடியும்பா. இந்த குட்டி மாதிரி நம்மக்கிட்ட ஒரு குட்டி இருந்துச்சுங்க. என்ன பேர் எனக்கு மறந்து வச்சு, இதே முகச்சாடையில் இருந்துச்சு. மா தெரியல எனக்கு சரியா. நடா முடியாப்பா, நான் நடக்க முடியா? அங்கேருந்து வேகமாக பறத்துக்கு வந்தீங்க, இங்கே வந்து பேசாமல் படுத்துட்டீங்க. அவரோட ஆடெல்லாம் பிரிச்சாச்சு. அவர் அப்படியே அந்த பக்கம் போகிறாரு. நம்ம அப்படியே திருப்பி இங்கிட்டு இந்த ஊரணி பக்கம் சுற்றி விட்டு விடுவோம் போதும். இன்னும் அவங்க இதுக்கப்புறம் நிற்க மாட்டாங்க. எதுக்கு முட்டுற? வாங்க வாங்க போவோம். நான் அங்கிட்டு ஒரு அஞ்சு உருப்படி தான் அங்கே போயிருக்காங்க. நேற்று பாம்பு பார்த்தோம் பாரு, சார பாம்பு அங்கே போயிருக்காங்க. நல்லா அங்கிட்டு கொஞ்சம் ஈரமாக இருக்குது. எப்படியோ ஓடி போச்சு. இந்த பலூன் கூட்டுக்கு போயிடுச்சு. இவங்கள அதை கூப்பிட்டுட்டு அப்படியே நேராக அதுக்குள்ளே போங்கடா. நல்லா அந்த ரெண்டு துத்தியை கடிச்சிக்கிட்டு போவோம். அப்படியாண்டே எல்லோரும் வந்துட்டீங்களா? வாங்க போவோம். அப்படியே ஊரியை சுற்றுவோம் ஒரு ரவுண்டு. பார்க்க பச்சை பசேண்டு தான் இருக்குது. நான் அப்படியே உள்ளே ஏறி பார்த்தோம்னா அத்தாடி ஆத்தான் தண்ணி அப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே உள்ளே போனாங்க, முடிஞ்சிச்சு. திருப்பி மறுபடியும் போன காணா திருப்பி வந்துடும். பசங்களுக்கு மருந்து போட்டே தவிக்கணும். நானும் அந்த கவர்மெண்ட் கொடுத்த பொடி, மெடிக்கலில் வாங்கின பொடி எல்லாத்தையும் போட்டு காலி வந்துட்டேன். இன்னும் கொஞ்சம் ஸ்ப்ரே கிரே எல்லாம் வாங்கிருச்சு. எல்லாத்தையும் போட்டு முடிஞ்ச அளவுக்கு நெருக்கி மருந்தெல்லாம் காலி. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. என்கிட்ட அதை மருந்து வாங்கி போட்டதில் ஆடுகள் கொஞ்சம் அப்படியே அந்த நடக்கிற குறை நடக்கிற நல்லா நடந்துச்சு. இல்லைன்னு நினச்சிக்க மொத்தமாக அசைய மாட்டாங்க. இந்த அப்புறம் அவர் ஊமச்சி பேத்தி அந்த கூட்டத்தில் வர்றானே தெரியல எனக்கு. அவார்டு தனியாக மேய்ஞ்சிட்டு தனியாக அவார்டுக்கு திரிவா. என்ன கருவச்சி மகளே அப்போ அப்ராணியாக திரிவாங்க. இவ இதுலேயே மாதிரி இன்னும் ஒரு நாலஞ்சு உருப்படி ரொம்ப அப்ராணியாக தெரியும். கூட்டத்திலே இருக்கானே கண்டுபிடிக்க முடியாது. அப்படி ஒரு கேரக்டர். பாருங்க ஊர் எம்புட்டு தண்ணி கிடந்துச்சு. தப்புட்டு தண்ணி இல்லைங்க. தண்ணி எங்கே போயிடுச்சு வரைக்கும் உள்ளே போயிடுச்சு. இன்னும் போய்கிட்டு தான் இருக்குது. தாடி ஆத்தம் குறைச்சிருச்சு. எம்புட்டு குறைஞ்சி போச்சு. இன்னும் இல்லாமல் போச்சாடா. எம்புட்டுங்க தண்ணி இருந்துச்சு. நல்லா தண்ணி. இதுலேயும் அந்த மொட்டை கணத்துலையும் தண்ணியெல்லாம் வற்றி போச்சுங்க. இன்னும் சூடு இருக்கு. அப்போ பூமி இன்னும் குளு குளுன்னு ஆகலை. இப்போ இன்னும் எம்புட்டு மழை பெஞ்சாலும் இங்கே தண்ணி நிற்கிறது இப்போ நிற்காது போல். ஒரு வாரத்தை வற்றி போச்சு அங்கே. பாருங்க தண்ணி ஒன்றுமே இல்லை, எல்லாம் வற்றி போச்சு. அவ்வளோதான், இருக்கிற தண்ணியெல்லாம் காலியாக போச்சு. இன்னும் இந்த மொட்டை கிணத்துல கொஞ்சம் தான் இருக்கும். அது கூட இருக்கா என்னன்னு தெரில. இந்தா கொஞ்சம் தான் இருக்குது. அங்கேருந்து பார்த்தா தெரியுதா? திரிசா நீ வந்துட்ட. உங்கள் மம்மி தென்னாவட்டை காணோம், உன் மகனை காணோம். ரெண்டு பேரும் பாட்டியும் பேரனை எங்கிட்டு திருறான்னு தெரில. அதைத்தான் தேடிக்கிருக்கேன், காணாங்க. எங்கிட்டு போச்சுன்னு தெரில. இந்த முள்ளுக்குள்ளே போயிடுச்சோ அங்கிட்டு வயக்காட்டில் எங்கிட்டு இருக்குன்னு தெரில. எங்கிட்டாவது தெனாவட்டு அவார்டு அசால்ட்டாக ரெண்டுக்கிறா. அவளை தேடி தேடி பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அவன் நம்ம திருசா மாயன் இருக்கான். அவன் சவுண்டு விட்டா கண்டுபிடிச்சிடலாம். நானும் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், நினச்சி வருவாங்க. எங்கிட்ட சின்ன வளர்ச்சி மக கத்துறா. நான் இப்போ அங்கிட்டு தான் தெனாவட்டு இருக்கணும். எங்கிட்டு புதற்குள்ளே மாட்டிட்டாளா பையன் உள்ள அளவே காணமாக்கா. ஆள் சவுண்டு கூட காணோம். எந்திரிச்சு வருவா. பசங்க எல்லாம் எங்கே தானே நல்லா இந்த கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க விடுவோம். நல்லா படுத்திருக்காங்க. நல்லா நல்லா நான் கேட்டால் சூப்பர் நல்லா இல்லை. நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும். நான் காணோம் தேடிக்கிருக்கேன். ஏ யாத்த வயக்காடுக்கு வந்துட்டாங்க. எங்கே இருந்த ஆடு எங்கே வந்து நிற்கிது? நண்டு வேற வந்துருக்கு. எத்தனை பேரா இருக்கீங்க? ஏன் போட்டு இருக்கீங்கடா நண்டே? எங்கே யாரா உங்களுக்கு இந்த பிளான்? மாயக்கா என்னடான்னு பார்க்குறேன். ஒரு ஊரே இருக்கீங்களாடா. தெனாவட்டே காலையில் நல்லவன்னு சொன்னேன், அதுக்குள்ளே நீ கெட்டவளாயிட்ட போ. வா எலி ஒன்றே எழுத்துறாளா சந்தோஷம். பாரு நம்ம நம்ம ஸ்கைபால் மகன் எப்படியாலும் சேர்ந்துருக்காங்க. குட்டியம்மா ஊமுச்சி அடே அப்பா எல்லாம் வர்றதுல பெரிய கையாக தான் இருக்கேன். எலியே ஒன்றே எழுத்துட்டாங்க வா விடுவா. அந்தா எங்கே வரா மறுபடியும் எங்கே வரையா? நடக்க எங்கேருந்து எங்கே வந்தியா வரையா? இல்லை திருசா மகனே சவுண்டு ஓட வேணாம் நீயாவது. எங்கடா வந்திருக்கீங்க? அவங்க அங்கே இருக்காங்க. பழைய நாவத்துக்கு அப்படியே ஓடியாண்டாங்க. திருப்பி போறா அவரு. போ நெல்லுக்குள்ளே போ. அப்படியே போய் நெல்லுக்குள்ளே விழுந்துரு. ம் போங்க மறுபடியும் நெல்லுக்குள்ளேயே போங்க. நான் பாட்டுக்கு அசால்ட்டாக விட்டுருந்தேன்னா நீ வாடி வாய்க்காடு போக வேண்டியது. அங்கிட்டு நாய் வர ரொம்ப அதிகம். இங்கிட்டு வா, இந்தா இந்த அங்கங்கே போறீங்க, இங்கிட்டு வாங்க. செய்கிற தப்பெல்லாம் செய்கிறது.
ஆ சவுண்டு இல்லைங்கடா, வரட்டும். அவங்களக்கடா மூணு பேரா வரலையா? நீங்கடா அவங்க வரும்போதே நின்றுக்கிட்டாங்கடா. இப்படி அண்ணனா போட்டு போகிறாங்க பாரு. என்னமோ எல்லா ஆடு இங்கே மேய்கிற மாதிரி. நேராக போங்க, அப்படியே போய்கிட்டே இரு. நூறு ஐநூறு மீட்ரு போகணும். ஊமிச்சி வர்றாளான்னு தெரில. வர்ற வருவா, எப்படி வந்தானு எங்கள் சைடில் ஒதுங்குறீங்க? போடு மைக் செட்டு. நீ எல்லாம் கத்துருவே எப்போ? இப்பெல்லாம் கத்த மாட்டேற. நடா இப்படி வரிசையாக போகிறாங்க, நம்ம பந்திக்கு போகிற மாதிரி. நேராக போங்க. அந்த இருக்காங்க அந்த மரத்தில் எல்லாம் படுத்துக்காங்க, என்கிட்ட ஒழுக்கமாக படுத்துக்காங்க. மைக் செட்டு நான் மைக் செட்டு பார்க்குறாங்களே பாரு. எதிர்த்தால ஆடு நிற்கிது, இன்னும் வளைஞ்சு வளைஞ்சு போகுது. ரைட்டில் போக லெஃப்ட்டில் போங்க. இந்த பாரு நேராக பார்க்க மாட்றாங்க. நீ என்ன இங்கேயே நின்றுக்கிற? நீ நேரம் ஒரு சேட்டை பண்ணுற பாரு. எங்கே வராங்க? இதெல்லாம் சேட்டை இல்லையா உங்களுக்கு? வெள்ளாடு கண்ணு தெரியாதுன்னு வாங்கி சில நேரத்தில் அது மாதிரி தான் இருக்குது. செம்பரி ஆடு கூட மோசம். ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு திரும்பி பாருங்கடா, ஓடு. எப்பயாவது பார்த்தீங்களே, ரொம்ப சந்தோஷம். ஆ மைக் செட்டு அவர் மொச குட்டியெல்லாம் பார்க்குறாங்க. எங்கடா போனாங்க இவங்க எல்லாம்? ஒம்பது பத்து பேர்ட்ட ஆள் குறைஞ்சிட்டாங்க. பாடுங்க. ஹா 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 பாடுங்க. கூல், நல்லா ரெஸ்ட் எடுங்க. தெனாவட்டே நீ ரொம்ப தவிக்க விட்டீங்க. என்னடா இவன் வேற நெத்து நெத்து நிற்கிறீங்க. வந்துட்டாளா மூச்சி இந்த வர்றா வாரு. எவன் எக்கடி கேட்டு போனேன்னா நம்ம வயிறு நினச்சா சரிதான். நம்ம பாட்டுக்கு வடக்க திரும்பி நல்லா வெத்தலை போடுவோண்டு ஒரு பத்து பேரை காணவே தேடுறது கிடையாது. நம்ம பாட்டுக்கு படுக்க வேண்டியது. நான் எவ்வளோ தூரம் அலைஞ்சு வர்றேன். என்ன அறுவச்சு மாலை அப்புறம் தரேன் உனக்கு. அப்புறம் ஒருத்தர் கொடுத்தா எல்லாம் தூங்கணும்னு எந்திரிச்சிருவாங்க. நான் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பில் பெரிய கண்டுபிடிப்பு என்னென்னா, எனக்கு சாவு எதுன்னு கண்டுபிடிச்சிட்டேங்க. பிபி ப்ரெஷர் தாங்க, எல்லாம் ஹை ப்ரெஷர் ஏற போகுது. அதுக்கு முன்னாடி போய் சாப்பிட்டுக்கிறேன். பசிக்குது வேறு. மணி எனக்கு ரெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நடந்தே தவிச்சு போயிட்டீங்கன்னா தெரில. இன்னைக்கு காலையிலேருந்து நட எதுக்கு நடக்கிறேன்னு தெரில. இவங்க கூட நடந்துக்கிட்டே திருறேன். கரடே முடியா நண்டே வா, எல்லாம் போயிட்டாங்க. அவங்க நேராக தண்ணிக்கு போகிறாங்க. தா நீங்கள் நெத்த தண்ணிடா, கீழே விழுந்துடுறா கீழே விழுந்துடுறா. ஆளுக்கு ஆளுக்கு ஒத்த ஒத்த நெத்து கிடச்சாலும் கிடச்சா போகும், எல்லாத்துக்கும் பகிர முடியாது. தெனா விட்டு நீ ஊடியா வா. எனக்கு தெரிஞ்சு நெத்து கிடக்கு. இந்த பெரைக்க கீழே விழுது வரு, கீழே விழுது என்ன விழுக மாட்டேங்குது. எல்லாம் பிஞ்சாத்தே இருக்குங்க. ஆனால் புழு இல்லைங்க. புழு இல்லாமல் எந்த ஒன்று ஒன்று திண்டாலும் பரவாயில்ல. வாங்க, ரொம்ப நாள் ஆச்சு இந்த பக்கம் வந்து மேய்ஞ்சிட்டு. அன்னைக்கு வந்ததோட சரி. அம்மா தண்ணியை குடிச்சா எல்லாம் தெரில சார் தண்ணி தாகத்துக்கு. ஏ வரி குதிரை மயன் கூப்பிட்றான் பாரு, கண்டுக்கிறான் போகிறான் பாரு. எனக்கு என்ன அவ்வளோதான். நம்ம சித்தப்பை மட்டும் நல்லா வளர்த்தேன், அதுக்கப்புறம் அப்படி மறந்துட்டேன் எல்லாத்தையும். உன்னை கண்டுக்கிறவே மாட்டேன்ற. வாடா எங்கடா இருக்க? டே அப்பா கொடி நல்லா கிடந்திருக்கு, நம்ம தான் மிஸ் பண்ணிட்டோம் போல். ஏரியா பக்கம் எப்பயோ ஒரு தடவை வரோம். கொடி நல்லா தான் கிடக்குப்பா. எக்கு தப்பு இல்லாமல் கொடி நல்லா கிடக்குங்க, பரவாயில்ல எங்கிட்டோ. அதான் வயவழி என்ன ஒரு பையனை கூட காணான்னு பார்க்குறேன், எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. நம்ம அந்த போய் அந்த தண்ணியை ஓரத்தில் போய் அங்கே உட்காந்து அப்படியே காத்தாட கொஞ்ச நேரம் அந்த தண்ணியில் வாட்ச் பண்ணுவோம். எம்போட்டு தண்ணி இருந்துச்சு, வத்தியே போயிடுச்சு. அப்படியே இருக்க சிறுக சிறுக. ஆனால் தண்ணிக்கிட்டே இருக்க கோரப்புல இந்த அங்கிட்டு மட்டும் விடக்கூடாது. இது கூட காஞ்சி வச்சு தர அந்த கோரப்புல திண்டா அப்படியே ஆட்டுக்கு வாய் வீக்க நோய் வருவாங்களே, அதுனால அந்த கோரப்புல தான் அதிகமாக வருங்க. ஆனால் இங்கிட்டு நல்லா காஞ்சிருச்சு. அப்படியே மேறி மேயிட்டும். எம்பிட்டு தண்ணி அப்படியே குறைஞ்சி வச்சாங்க. ச்சே, ஒரு அஞ்சுனா இன்னும் ஒரு அஞ்சுனா வைகை டேம்ல தண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா வந்திருக்கும். நான் அன்றைக்கி தண்ணி வருதுன்னு சொன்னேன்ல, தண்ணியே வரலங்க. மழை பெஞ்சது அன்றைக்கி தான் அது அந்த தண்ணி தான் வந்திருக்கு தவிர வைகை டேம்ல தண்ணி. ஏன்னா பக்கத்து அங்கிட்டு சுற்றுப்பட்டு ஏரியா எல்லா ஏரியாலும் மீன் குத்த எடுத்துட்டாங்க. அதனால் அங்கே தண்ணி வர்றதுனால இங்கிட்ட வந்து விட மாட்டேன்றாங்க. நம்ம கொஞ்சம் வைகை டேம்னு தள்ளி இருக்கோம். கடைசி கடைசி கம்மா நம்ம தான். ஆனால் லிஸ்ட்டில் பார்த்தா மொதல் பேராக இருப்போம், கடைசி நம்ம தான் இருப்போம். தண்ணி அங்கேருந்து வரவங்களே இருக்குல்ல, வெட்டி வெட்டி அங்கிட்டு எடுத்துக்கிறாங்க. ரொம்ப சிரமம். தண்ணி கொண்டு வரது பெரும்பாடு, அவங்க ஒரு சண்டை போகிறதா இருக்குது. அதனால் எங்கிட்ட ஒரு அஞ்சு நாள் வந்துச்சு. அதுக்கப்புறம் கேட்டு பார்த்தாங்க, தரமாட்டாங்க. கொஞ்சம் இது கொடுத்தா கமிஷன் கொடுத்தா வரும், பயவில்லாதான் காசு இல்லை. அடடடா கண்டுபிடிச்சிட்டாலே, நான் பார்க்கவே இல்லை, பக்கத்துலேயே இருந்திருக்கு. நல்லா தூதுவளை அடிச்சா கடி, சரி கடி கடி. நீல கலரில் பூ பூக்குது. இது மூட்டு வித்தியாசமாக காய் இப்போ தான் விடுதுங்க. நல்லா அந்த தூதுவளை தாங்க இருக்குது.
சாப்பிடு நல்லா ஜலதோஷம், மூக்கடைப்பு, சளி போடுறதெல்லாம் கேட்கும். நல்லா தின்னு சிட்டுப்பிள்ள. இந்த இடம் ரொம்ப மோசமான இடம் வேறு. நம்ம ஸ்கைப்பால் நாய் கடிச்ச இடம். பின்னாடி பார்த்தீங்களா எம்புட்டு முள் இருக்குது, எங்கிட்ட ஆடு வரும்னு தெரியாது. இவங்க வேறு தண்ணிக்கிட்ட மேய்ஞ்சிக்கிட்டாங்க. சொன்ன மாதிரியே தண்ணிக்கிட்ட தான் போகிறாங்க. ஆனால் ஈரம் இல்லை, ஆனால் உஷாராக சொல்ல முடியாது. தண்ணியை கடந்து நாய் அப்படியே கரமலை தூங்கிங்க மேலேயே பார்த்துக்கிருக்கோம். அந்த புளிய மரத்தினால படுத்துக்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டுலாம் இருக்கா. அப்படியே அசந்த நேரத்தில் அப்படியே இறங்கி வந்து அட்டாக் பண்ணியிருந்த முள்ளுக்குள்ளே இதான் பார்த்துக்கிட்டே இருக்கணும். இம்முட்டு மேய்ஞ்சிருக்க இன்னும் வகுரே நிறையில. ஜூலியம்மா மூலியம்மா ஓடுறாங்க, வெறும் ஓட்டமாக ஓடுறா. இவன் வேறு வந்துட்டான். என்னடா இலே உனக்கு ஒரு தடவை நெத்து கொடுத்தனா அதே பழக்கப்படுற, கிடைச்சா கொடுப்பேன் கண்டிப்பாக. அங்கே என்ன பையன் பார்க்குற? ஒன்றும் கிடையாது. உள்ள சைடிஸ் இருக்குன்னு பார்க்குறியா? அதெல்லாம் எதுவும் கிடையாது. மூத்து மூத்து பார்க்குறா, ஏதாவது சிக்குமாண்டு. ஒரு தடவை தான் ஆட்டையை போட்ட அதே நினப்பு கிடைக்காது. இருந்தால் கொடுக்குறேன் நானே. பையன் உள்ள நேற்று நேரம்லாம் சம்பவம் பண்ணிட்டேன், கத்தி ஊரை கூப்பிட்டுட்டான். இரா வரண்டா இரா வரண்டா இரா வரண்டா இறக்கி வரண்டா. காது கொஞ்சம் பரவாயில்லைங்க, புண்ணு கொஞ்சம் லைட்டாக இதாக இருக்குது. சரி அப்பப்போ மருந்து போட்டுக்கிட்டே இருந்தோம்னா கொஞ்சம் இதாக இருக்கும். என்கிட்ட வலிக்கல, முள்ளு குழி குளிச்சுன்னா போச்சு. கிரேசி கிரேசி ஏ கிரு கிரேசி உன்னை தாண்டி கூப்பிட்றேன். ஏ கிரேசி திரும்ப மாட்டியா? கிரேசி வேணாம் உனக்கு. ஆ கருத்தவனை கூட திரும்புகிறா. அங்கே சுற்றி இங்கே சுற்றி இந்த பட்டக்கராயை கடிச்சா தான் அவங்களுக்கு மனசார தூக்கம் வருது போலங்க. என்கிட்ட சாயந்தரம் நேரம் கடிப்பாங்க. போய் கொஞ்சம் தண்ணி குடிப்பாங்க. இந்த கம்மா தண்ணியை வீட்டு தண்ணியாக தோடுறது கிடையாது. காலையில் கொஞ்சம் குடிப்பாங்க. தண்ணி எங்கே தை மாதம் கூட குடிக்க மாட்டாங்க, மார்கழி குடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். தை மாதம் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிடும். சரி நண்பர்களே, அதனால் இந்த வீடியோ இதோட ஒன்று பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால் மூட்டை மூட்டை செகண்டு நானும் கிளம்பணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் போட்டு லைக்கை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டாக அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கவா? அது வரைக்கும் நான் உங்கள் வைரம் டைமண்ட். சியூ, டாடா, பாய். மதுமா உங்களை நண்பர்களே, மதுனே நல்லா மேய்ச்சி கேட்கறாயா.